ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இடையில weight loss டிப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. இன்றைக்கி தான் நான் எடிட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஏன்னா அந்த லாஸ்ட்டு 2 வாரம் ஃபுல்லாமே வந்து டைமிங் வந்து ஃபாலோ பண்ண முடியலை, காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது. ஏன்னா மூத்தவனுக்கு ஆதவுக்கு சளி பிடிச்சனால நைட்டு வந்து ரொம்ப இருமல், தூங்க மாட்டான், சில டைம் வாமிட் பண்ணிடுவான். ஸோ அதனால் அப்படியே நம்ம பார்த்துட்டு தூங்க முடியாமல் போயிடுது. அதனால் வந்து காலையில் கொஞ்சம் நல்லா தூங்கிக்கலான்னு நான் ஒரு 6, 6:30க்கு தான் எந்திரிப்பேன். ஸோ ஆனால் பசங்களும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் 7 மணிக்கு மேலேயே ஆயிரும். ஸோ நான் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணுற, அதாவது எனக்கு ஒரு நல்ல ஒரு மைண்ட் இருந்துச்சுன்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கிங் வேலையெல்லாம் பார்ப்பேன். ஸோ அன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு ரன்னிங் போய். சரி ஓகே இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரன்னிங் பண்ணுறதுக்கு தான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, எப்படி வந்து கண்டினியூஸாக அந்த ஃபுட் டயட் வந்து எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு வந்து மற்ற சாப்பிட ஆசை இருக்காதா, நீங்கள் தான் குக் பண்ணுறீங்க, எப்படி அந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இருக்கும்.
நம்ம வந்து வீட்டில் வந்து பசங்களுக்கு ஏதாவது செய்வோம், ஹஸ்பண்டுக்கு ஏதாவது செய்வோம், நம்ம தான் குக் பண்ணுவோம். நம்ம சாப்பிடாம வந்து இப்படி இருக்க முடியாது உண்மையாக சொல்ல போனோன்னா. பட் அதுலேயே நம்ம எப்படி கண்ட்ரோலாக இருக்கோம் அப்படின்றது தான் வந்து அதில் வந்து மெயின் பாயிண்ட்டு. ஏதாவது செஞ்சேன்னா கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். பட் டேஸ்ட் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். இப்போ ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சேன்னா கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். பட் நிறைய கேலரிஸ் கூட்டுற மாதிரி நான் சாப்பிடவே மாட்டேன். நமக்குள்ளேயே ஒரு மோட்டிவேஷனை வந்து நம்ம கொண்டு வந்துக்கிறணும். கண்டிப்பாக நம்ம இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ளே வந்துருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக அது வந்து யாராலையுமே அதை வந்து கண்டிப்பாக அதை அப்படியே நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணலாம். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இது வரைக்கும் என்னாலே என்னை நம்ப முடியலை. ஸோ அந்தளவுக்கு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து என்னை என்கரேஜ் பண்ணுறீங்க. என்னை என்கரேஜ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என்னால் முடிஞ்சது உங்களால் முடியும், முடியாததுன்னு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு 1 வீக் அந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணி ஃபுட் டயட்டு இருந்து பழகிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த ஃபுட் ஸ்டைலு, அந்த லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சி போயிடும். நெக்ஸ்ட்டு வீக்கிலேருந்து நீங்கள் அதை விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி தான் வந்து எனக்கும் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு என்னால் பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எனக்கு பசிக்கும் போது வந்து தண்ணி குடிச்சிருவேன், இல்லைனா கேரட்டு, குக்கும்பர் இந்த மாதிரி வாங்கி வச்சுருப்பேன், அதை வந்து சாப்பிட்ருவேன். இல்லைனா ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் வாங்கி வச்சுருப்பேன், அதை வந்து சாப்பிட்ருவேன். நமக்கு வந்து எப்படின்னா ஒரு பசி எடுக்கும். இப்போ வந்து ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு தோணும். அந்த டைமில் அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இன்டேக்காக நீங்கள் எடுத்து அந்த பசியை போக்கிட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு கிரேவிங்ஸ் வராது. அதுதான் கான்செப்ட்டு. ஸோ நான் ஒரு 15 நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு ரன்னிங் போயிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். செம்ம வேர்த்து ஊற்றிருச்சு. நம்ம வந்து நல்ல ரன்னிங் வந்து நான் ஏன் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடி தொப்பையெல்லாம் நல்லா குறையும். பட் என்னோடய வீடியோஸில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில் என்னோடய தொப்பை எப்படி இருந்ததுன்னு சொல்லி. அந்த ரன்னிங் போய் தான் வந்து நல்லாவே இந்த தொப்பையை குறைச்சேன். ஸோ நல்லா ரன்னிங் போய்ட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வெளியில் தான் வந்தேன். ஸோ காலையில் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏரில் வந்து வெளியில் வந்து நிற்கும் போது நல்லா இருந்தது. மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. வெளியில் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலான்னு பார்த்தேன். காலையில் எழுந்திரிச்சோடனே மழை லைட்டாக தூறல் மாதிரி இருந்தது. சரி ஓகே, அப்போ நின்றதுக்கப்புறமா வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வெளியில் வந்து தூசியாக இருந்தது. ஸோ அப்பப்போ அதை வந்து க்ளீன் பண்ணி விட்றது. சரி அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். யாருமே இன்னும் எந்திரிக்கல. பக்கத்துலேயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எங்களை மாதிரி தான். ஸோ இங்கே உள்ள ப்ரூனை சிட்டிசன்ஸ் யாரும் கிடையாது. எங்கள் பக்கத்தில் இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப்ரிக்கன்ஸ் ஃபேமிலி இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு இதில் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க. அப்புறம் லெஃப்ட் சைடில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பைலட் ஒருத்தவங்க இருக்காங்க. சும்மா வந்து எப்போயாச்சும் டக்குன்னு பேசையில் நமக்கு என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்னு பார்ப்போம்ல. பட் எல்லாரோடையும் அந்தளவுக்கு க்ளோஸாக இன்னும் பழகலை. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஏன்னா யாரோடையுமே இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இங்கே டைம் கிடையாது. எல்லாருமே பிஸியாக தானே ஓடிட்டுருக்கோம். ஸோ யதார்த்தமாக நம்ம வெளியில் போகல டக்குன்னு யதார்த்தமாக பார்ப்போம்ல காரில். ஸோ அப்போ ஹாய் ஹலோ சொல்கிறது, அப்போ என்ன பண்ணுறீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்கல்ல. ஸோ அப்போ ஷேர் பண்ணும்போது எங்களுக்கு தெரிஞ்சது தான். பட் இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, எந்த பிரச்சனையுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ப்ருனை கண்ட்ரி பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான நாடுன்னே சொல்லலாம். இங்கே அந்தளவுக்கு ரொம்ப எதெல்லாம் க்ரைம் எல்லாம் நடக்காது. ஏன்னா இங்கே வந்து சட்டங்கள் வந்து கடுமையாக இருக்கிறதுனால இங்கே வந்து குற்றங்கள் வந்து ரொம்ப குறைவு. ஸோ அதனால் இங்கே நம்ம ஒரு ஆளாக இருக்கோன்னா கூட நம்ம சேஃப்டி தான். இது சொல்லுவாங்க, நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல ஒரு சிஸ்டர்ஸ் ஃபேமிலி, சைனீஸ் ஃபேமிலி, அவங்களாம் சொல்லுவாங்க கதவே நாங்கள் அடைக்க மாட்டோம், சும்மா அதை தாப்பால்லாம் போட மாட்டோம், சும்மா சாத்தி தான் வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சேஃப்டி. இங்கே வந்து ஒரு திருடன் வந்து ஏதாச்சும் ஒரு பொருளை திருடிட்டு போகிறாங்கன்னா அடுத்த ஸ்டாப்பில் பிடிபட்டுருவான். ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கான், அவங்க தான் சொன்னாங்க எனக்கு. ஸோ அதனால் இங்கே பயப்பட தேவையில்லை, நம்ம தைரியமாக இருக்கலாம். ஸோ சில நேரங்களில் நினைப்பேன், பட் இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு நாட்டை வந்து வச்சுருக்காங்க, நம்ம நாடும் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் ஷேர் பண்ணிக்கிடுவோம், பேசிக்கிடுவோம். பட் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணுறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து காலையில் எந்திரிச்ச உடனேயே வந்து நான் வந்து லாஸ்ட் வீக் ஒரு இடத்துல முருங்கைக்கீரை போய் பறிச்சுட்டு வந்திருந்தேன் இல்லையா, அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சூப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து ரன்னிங் போகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கீரையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கீரையை போட்டு வச்சுட்டு போயிட்டேன். எதுக்காக உப்பு மஞ்சத்தூள் போடுறோம்னா, அந்த கீரையில் ஏதாவது டஸ்ட்டு ஏதாவது கிருமி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த உப்பு மஞ்சத்தூளை எடுத்துரும். மஞ்சள்ன்றது ஒரு கிருமி நாசினி மாதிரி தானே. கீரையாக எந்த கீரையாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். குக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருவேன். ஸோ அதுக்கப்புறமா அதுலேருந்து அந்த கீரையை எடுத்துட்டு திரும்ப ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குக் பண்ணுறது. ஏன்னா இது நம்ம ரோடுலேருந்து தானே பறிச்சுட்டு வரோம். ஸோ அதுலேருந்து இந்த ரோட்லேருந்து தூசி அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து இது பண்ணணும். ஏன்னா காலையிலேயே நம்ம வந்து அதை வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும், அதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இது ஒரு ஆளுக்கு தேவையான அளவு தான். ஸோ அந்த கீரையை வந்து அதில் வந்து போட்டுடலாம். முருங்கை காம்பையும் இதோடையே சேர்த்து போடுவாங்க. நான் வந்து காம்பு போடலை, கீரை மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். சில பேர் வந்து இந்த கீரையை காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி கூட போடலாம். ஸோ நான் எனக்கு காய வச்சு அரைக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து சேர்த்துருக்கேன் இடித்து.
லைட்டாக 1 2ஆக இடித்து அதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பொடி, நிறைய சேர்த்துடக்கூடாது, குடிக்க முடியாது. ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பொடி, ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு லைட்டாக சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. அந்த கீரையெல்லாம் வெந்து அந்த சாறு எல்லாம் அப்படியே இறங்கிரும். சரி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி அரிசியில் இட்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி மாவை அரைச்சி வச்சுருந்தேன். இதோட ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு கவுனி அரிசி, சேம் அரை கப்பு வந்து நார்மல் பொன்னி அரிசி, ஒரு கையளவுக்கு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு எப்படி வருதுன்னு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப தண்ணியாயிடுச்சு, தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காண்டி கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டேன். ஸோ கொஞ்சம் திக்காகும் அப்படின்றனால. ஆனால் அன்றைக்கி வந்து அந்த இட்லி சொதப்பிடுச்சுங்க. ஏன்னா இப்போ சும்மாவே கருப்பு கவுனி அரிசி வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும், பிசு பிசுன்னு. இந்த கோதுமை மாவையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றுனேன்னா அது இன்னுமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப அப்படியே களி மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அதை நான் ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுத்தேன். அவங்க எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. weight loss பண்ணுறன்ற பேரில் எங்களை நீ சாப்பாடு இந்த மாதிரி கொடுத்து ரொம்ப கொலை பண்ணுற அப்படின்ற மாதிரி. பட் இது ரொம்ப ஹெல்தி இல்லை கருப்பு கவுனி அரிசி. என் பசங்களுக்கு அந்த இது கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்றாங்கல்ல, புட்டு மாதிரி செஞ்சாலும் சாப்பிட்றாங்கல்ல. சரி ஓகே, இந்த இட்லி மாதிரி செஞ்சு நம்ம இது பண்ணலாம். பட் இந்த அரிசி ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால வந்து இட்லி தோசைக்கு ஒர்க் அவுட் எனக்கு ஆகலை. பட் ரேஷியோ வேறு இது மாதிரி சேர்த்து போட்டால் ஆகும்னு தெரியல. நான் யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வந்ததுன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதனால் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி குக் பண்ணி பார்ப்போன்னு. பட் அந்த கலர் அந்த இதெல்லாமே பார்க்க நல்லா இருந்தது. பட்டு யாரும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. பட் நான் ஒரு இட்லி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து செட் ஆகிடுச்சு. பட் என் ஹஸ்பண்ட் ஒரு சில நேரம் கேட்பாங்க, எப்படி நீ உப்பு சப்பு இல்லாமல் இப்போ சாப்பிட்டுட்ருக்க, எப்படி உன்னால் முடியுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் டீ காஃபி எதுலேயுமே சுகர் சேர்க்குறதில்ல. அதே மாதிரி சால்ட்டு சேர்த்துக்குவேன், நமக்கு அயோடின் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி என்ன செய்யுது, ஃப்ரூட்ஸு தான் சாப்பிட்றது, மற்றபடி ஸ்நாக்ஸு எதுவுமே சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரியான ஒரு கண்ட்ரோலாக வந்த உடனே என் ஹஸ்பண்டே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி வினிதா நீ இப்படி மாறிட்ட அப்படி சொல்லிட்டு. என்னை பார்த்து அவங்களும் நானும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் weight loss அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் வந்துருச்சு. ஸோ நம்மளை பார்த்து அவங்களும் வந்து அதுவே வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்தது, ஓகே நம்மளை பார்த்து அவங்களும் மாறிட்டாங்கன்னு சொல்லி. அப்புறம் அந்த முருங்கைக்கீரை சூப்பு நல்லா கொதிச்சு லைட்டாக கொஞ்சம் வற்றி வரும். அந்த டைமில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து குடிச்சிட வேண்டியதுதான். நான் வந்து கூகுளில் வந்து முருங்கைக்கீரை சூப்போட பயன்கள்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன். எக்கச்சக்க பயன்கள்ங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. மட்டும் இல்லாமல் நமக்கு ஹேர் ஃபால் ஆகுறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுமா, மூட்டு வலியை சரி பண்ணுமா, நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லதா, அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தது. ச்சே, இந்த கீரையில் இவ்வளோ பயன்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு வீட்டுக்கு முருங்கை மரம் இருக்கும். எங்கள் வீட்டிலே 2 மரம் இருக்குது. பட் இதோட அருமை அந்தளவு தெரியாது. பட் இருந்தாலும் நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் வந்து கீரை இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போயிடுவேன். நான் பொரியல் பண்ணி சாப்பிட்ருவேன், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கீரை எங்கள் வீட்டில் அந்த சீசன் இல்லாமல் தலையாமல் நின்றாலுமே பக்கத்தில் எங்கேயாவது இருந்தால் கூட நான் கேட்டு வாங்கிட்டு போயிடுவேன். அந்தளவுக்கு எனக்கு முருங்கைக்கீரைலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதோட பயன்கள் தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாதுல்ல, ரொம்ப சீப்பான கீரையும் கூட. ஸோ காலையில் வந்து நான் வந்து ஒரு 5 ஊற வச்ச பாதாமும் ஒரு கிளாஸில் அந்த முருங்கைக்கீரை சூப்பும் தான் வந்து குடித்தேன். முகில் மட்டும் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு வந்தாங்க. ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி வச்சுருந்தேன்னா இப்போ ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு, அப்படியே ராகி களி மாதிரி அப்படியே ஷைனிங்காக இருந்தது. பட் நான் சூடாக இருக்கையில எடுக்க முடியலை, ரொம்ப களியாக இருந்தது. ஆறுனதுக்கப்புறமாச்சும் கொஞ்சமாக தான் வந்தது. சரி, லஞ்சுக்கு அடுத்து வந்து சுண்டக்காய் குழம்பு பண்ணலான்னு சொல்லி சுண்டக்காய் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் எங்கள் ஊரில் நான் ராமநாதபுரத்தில் இருக்கும்போது கூட எனக்கு இந்த சுண்டக்காய் கிடைக்கலங்க, நான் சாப்பிட்டதே கிடையாது. பட் நாங்கள் திருவனந்தபுரம் போயிருந்தோம், அங்கே தான் எனக்கு சுண்டக்காய் வந்து கிடச்சிது. கேரளாவில் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு ரோட்டில் கூட அப்படியே சும்மா சும்மா முளைச்சிருக்குங்க சுண்டக்காய். ஒரு இடம் சும்மா ஒரு புல்வெளியாக இருக்குன்னு வைங்களேன், எம்டி லேண்டாக, அங்கே சும்மா முளைச்சி கிடக்கும் காட்டு செடி மாதிரி. அப்போ தான் நான் பார்த்துட்டு ஒரு இடத்துல வந்து பறித்து சமைச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுலேருந்து எனக்கு கிடைக்கிற இடத்துலலாம் நான் வாங்கிடுவேன், மார்க்கெட்லேயுமே சேல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அதோட பயன்கள் தெரிஞ்சு எனக்குமே நிறைய ஒர்க் அவுட் ஆகிருக்குங்க இந்த சுண்டக்காய். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தால் அதை சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் இந்த மாதிரி இருந்தால், அப்புறம் நெஞ்சு சளி, குழந்தைங்களுக்கு வயிற்றுல புழு இருந்தால் அதை சரி பண்ணுது. இந்த மாதிரி எக்கச்சக்க பயன்கள் இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கு தான் சுண்டக்காய் மாதிரி சின்ன பொடியஸாக இருக்குதுன்னு நினைக்கிறோம். பட் அதோட பயன்கள் எல்லாம் ஏராளங்க. ஸோ இங்கே புருனேயில் வந்து மார்க்கெட்லேயே கிடைக்கும். அதே மாதிரி புருனேயில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் வச்சுருப்பாங்க இந்த செடி. அவங்க சமைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, பட் எல்லா வீடுகள்லேயும் இருக்கும். சும்மா இந்த ரோடு சைடுகளெல்லாம் முளைச்சி கிடக்குங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ சுண்டைக்காய் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். நான் ஒரு 8 மணி போலேயே அந்த முருங்கைக்கீரை சூப்பும் அந்த பாதாமும் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஒரு 8:40க்கெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 வாரம் ஃபுல்லாக என் பசங்க ஃப்ரூட்ஸாகவே சாப்பிடல, நானும் ஹஸ்பண்டு தான் சாப்பிட்டோம். ஏன்னா அவங்க சளி பிடிச்சிக்கிறனால டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, ஃப்ரூட்ஸு எதுவுமே கொடுக்காதீங்க குளிர்ச்சியானதுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு நாங்கள் 2 பேரும் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். மாதுளம் பழம் வந்து புருனேயில் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க, ரொம்ப கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழம் பார்த்திங்கன்னா நாட்டு மாதுளம்பழம் வந்து கிடச்சிது. இது எங்கே கிடச்சதுன்னு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட வேலை பார்க்குற ஒரு ப்ரொஃபஸர் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வந்து போயிருந்தாங்க ஹஸ்பண்டு. அவங்க வீட்டில் இருந்திருக்கு இந்த மரம். அவங்க அதை சாப்பிட்றதே இல்லையா, நிறைய பழுத்து பழுத்து மரத்துலேயே வந்து கிடந்திருக்கு.
அப்புறம் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு அவங்க சொன்னாங்களா வேணும்னா எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி. அதோட ஹஸ்பண்ட் ஒரு 4-5 பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை உடச்சி பார்த்தா அப்படியே நாட்டு மாதுளைங்க. அந்த விதையை கூட எடுத்து நான் கார்டனில் போட்டிருக்கேன், வளருதான்னு பார்க்கணும். நல்லா நம்ம ஊரில் நல்லா ரெட்டாக இருக்கும் அந்த ஹைப்ரிட் இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பிங்க்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விதை வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது, கடிக்கவே முடியாமல் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது விதையெல்லாம். ஸோ அதை தான் நானும் ஹஸ்பண்டும் ஆப்பிளையும் மாதுளையும் போட்டு ஒரு சேலட் மாதிரி பண்ணி சாப்பிட்டோம். நம்ம வெயிட் லாஸில் வந்து இருக்கும்போது பிரேக்ஃபாஸ்ட்டே எப்போவுமே நம்ம ஸ்கிப் பண்ணிடவே கூடாது. சாப்பிடாம இருந்தால் நமக்கு உடம்பு குறையணும், சாப்பிடாம இருந்தால் தாங்க வெயிட் நமக்கு கூடும். அதனால் அளவாக சாப்பிட்டுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்பவே முக்கியங்க. நல்லா நமக்கு வெயிட் லாஸும் வந்து ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நியூட்ரிஷன்ஸ் வந்து ஃப்ரூட்ஸில் வந்து இருக்குது. ஸோ ஒரு ஆப்பிளும் கொஞ்சம் மாதுளம் பழமும் அதோட மிக்ஸ் பண்ணி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டேன். ஆரம்பத்தில் இந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்டோன்னா உடனே பசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பழங்கள் நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருப்போம். இந்த வடிவேலெல்லாம் ஒரு காமெடியில் சொல்லுவாங்க இல்லையா, 3 வேளைக்கும் சோறு சாப்பிட்டு நொறுக்கு தீனி செண்ட பரம்பரப்பா நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி சேம் நானும் அப்படி தாங்க. நான் நல்ல ஃபுட்டி, சாப்பிட்டுட்டே இருப்பேன். எனக்கு பசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். 3 வேளை சாப்பிடுவேன், ஸ்நாக்ஸு அது இதுன்னு சாப்பிட்டுட்டே இருப்பேன். பட் நானே இந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அந்த ஃப்ரூட்ஸு சாப்பிட்றதே எனக்கு ஃபில்லிங்காக இருந்தது. அப்புறம் முகிலுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்தேன், அவனும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ நம்மக்கிட்ட என்ன சொல்கிறது, சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களால் பாதாம்லாம் வாங்க முடியாது, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க முடியாது, நாங்கள் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. நம்ம பாதாம் வாங்கணும் ஃப்ரூட்ஸ் வாங்கணும்னா அவசியமே இல்லைங்க. பாதாமுக்கு பதிலாக கொண்டக்கடலை அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். கொண்டக்கடலை, வேர்க்கடலை அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், கொய்யாப்பழம், இந்த சீப்பான ஃப்ரூட்ஸு, சீசன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் அந்த சீசனில் ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்லாம். நமக்கு எது சீப்பாக கிடைக்குதோ அதை அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்லாம். அப்புறம் கருப்பு கவுனி அரிசி வேணான்னு இட்லி வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல, அதோட நான் கொஞ்சம் ரைஸ் அரை மணி நேரத்துலேயே டக்குன்னு சமைச்சிட்டேன். கொஞ்சம் ரைஸ் வச்சுட்டு பீக்கங்காய் பருப்பு இது பாசிப்பருப்பு போட்டு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். அப்புறம் முட்டை இருந்தது, அதை போட்டு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி டக்குன்னு முடிச்சிட்டேன். அதை வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னா டக்குன்னு ரெடி பண்ணணும்ல பிரேக்ஃபாஸ்ட்டு காலையிலேயே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துட்டு பசங்களுக்கு இதை தான் வந்து ஊட்டி விட்டேன். அவசரத்துக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிற குழம்புனா என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க. அது டக்குன்னு குக்கரில் போட்டோமா, 4 விசிலை வச்சோமா, தாளிச்சு எடுத்தோமா அப்படின்ற மாதிரி முடிஞ்சிடும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க, இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு வெயிட் லாஸ் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே என்னால் ரிப்ளை பண்ண முடியலை. ஒரு சில பேர் கோச்சுக்கிறீங்க. எனக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணணும்னு ஆசை தான். ஒரு சில பேர் சொல்கிறீங்க பார்ஷாலிட்டி பார்த்து ரிப்ளை பண்ணுறீங்கன்னு. எனக்கு டைம் இல்லைங்க சொல்லப்போனால் உண்மையாகவே. இந்த பசங்களையும் பார்த்துக்கிட்டு, வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு, யூடியூபையும் பார்த்துக்கிட்டு, எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கல முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பட் ஒரு சில பேருக்கு மிஸ் ஆகிருந்தால் என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care, have a great day.